இது ஒரு உலக விஷயம்தான், உலகத்தில் நடப்பது தான். அதை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். இது எல்லோருக்கும் தெரியும். மூலைக்கு மூலை, தெருவுக்கு தெரு பேப்பரை வச்சுக்கிட்டு பேசுகிறாங்க, தனியாகவே கூட்டம் போட்டு பேசுகிறாங்க, மேடை பேச்சும் நடக்குது. எதை பற்றி அப்படின்னா, ஒரு மூணு வருஷமாக நடக்கக்கூடிய இந்த புட்டின், ரஷ்யா, உக்ரைன் அஞ்சு வருஷம் மூணு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் ரஷ்ய தலைவர் புட்டின் சொல்கிறார், இதை ஒன் இதை சேர்க்க வேண்டும், ரஷ்யாவோடு அதை சேர்க்க வேண்டும், அது வரை நான் விடவே மாட்டேன் என்று தொடர்ந்து மூணு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஈரானுக்கும் ஈராக்குக்கும் ரொம்ப நாளாக சண்டை நடந்தது. அது வழியாக அதெல்லாம் ஓஞ்சி போச்சு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இப்போ தான் ஒரு இன்றைக்கி ஏழாவது நாள்னு நினைக்கிறேன். ஏழு நாளாக தொடர்ந்து நடக்குது. ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் இறந்துட்டாங்க. ஒரு மருத்துவமனை பாதிக்கப்பட்டுள்ளது. இப்போ சண்டைகளில் எப்படின்னா, நேருக்கு நேராக சண்டை போடுறது இல்லை. ஈரான் ஒரு நாடு, இஸ்ரேல் ஒரு ஒரு சின்ன நாடு. ரெண்டு பேரும் கண்டம் விட்டு கண்டம் பாயிற அளவுக்கு ரெண்டு பேருமே அவங்களுடைய அணு ஆயுதங்களை பயன்படுத்தலை, மற்ற ஆயுதங்களை, மிசைல்ஸ், ஏவுகணைகள் அதை அழித்து அழிக்கிறார்கள். ரெண்டு பேரையுமே அவர்களுடைய எல்லா பில்டிங் கட்டிடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. அது வந்து இன்றைக்கி ஒரு ஒம்பது நாளாக நடக்குது. இது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் நீடிக்கும்னு சொல்கிறாங்க. ஈரானில் இருக்கக்கூடிய மக்கள் பல நாடுகளுக்கு பல இடங்களுக்கு போய்விட்டார்கள். அந்த படங்களை எல்லாம் காண்பித்தார்கள். அதுவும் இரவில்தான். இந்த சண்டை நடக்கிறதே இரவில்தான், பகலில் இல்லை. அதுபோல் காசா, பாலஸ்தீனம், அங்கே தொடர்ந்து சண்டை நடந்துக்கிட்டே வருது. எத்தனையோ பேர், குழந்தைகள் முதற்கொண்டு மருத்துவமனை முதற்கொண்டு எல்லாவற்றையும் அவர்கள் கொன்று குவிக்கிறார்கள். இந்த பரிதாபம், பாவம் பத் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொன்னது போல் பழிக்கு பழி, இரத்தத்திற்கு இரத்தம், நீயா நானா அப்படிங்கிற வகையில் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு.
நம்மளெல்லாம் ரொம்ப கூலாக உக்காந்து நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் தினைக்கும் அதை பார்க்கும்போது அப்படியே ரத்தம் கொதிக்குது. இதுக்கு மூல காரணம் யாருன்னா அந்த இஸ்ரேல் தான், யூதர்கள் தான். அவர்கள் வந்து பல விஞ்ஞானிகளை உருவாக்கியுள்ளார்கள். அவர்களெல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறார்கள். தொழில்நுட்பம்தான், ஏவுகணைகள், அதற்கான பல மில்லியன் டாலர்களை அவர்கள் செலவழித்து வருகிறார்கள். அதெல்லாம் ஏற்றுமதி, ஏற்றுமதியிலிருந்து கிடைக்கக்கூடிய பணம் தான். எதை ஏற்றுமதி செய்கிறார்கள் என்றால் அவர்கள் இந்த ஆயுதங்களை தான் ஏற்றுமதி செய்கிறார்கள். அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்துத்தான் அவர்களுக்கு அந்த ஜாகிரபி, ஹிஸ்ட்ரி இதெல்லாம் சொல்லித்தர மாட்டாங்க. சயின்ஸு தான் முக்கியமாக, சயின்ஸு தான். ஆயுத பயிற்சி அவங்க படித்து முடித்ததுலேருந்தே கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக அவங்க வந்து மிலிட்ரியில் ரெண்டு வருஷம் வேலை பார்க்கணுன்னு. எல்லாமே துணிந்தவர்கள் தான். இவர்கள் எல்லாம் சாதாரண ஆட்கள், துணிந்தவர்கள் தான். சிங்கப்பூர்லேயும் அப்படித்தான். ஸ்கூல் முடிஞ்சுதா, கல்லூரி முடிஞ்சுதா, போ ரெண்டு வருஷம் நீ வேலை பாரு, நாட்டுக்காக நீ வந்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. எனவே இந்த பதிவை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், இந்த ஒரு அமைதி வேண்டும் என்பதற்காக. அமெரிக்கா இதுக்கு சப்போர்ட் பண்ணுது இஸ்ரேலுக்கு. ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை சற்று மாறிவிட்டது. எப்படி என்றால், வடகொரியா, சீனா, பாகிஸ்தான் இவர்களெல்லாம் களம் இறங்கியுள்ளார்கள். நீங்களெல்லாம் அமெரிக்காவிற்கு துணை வந்தார்கள் என்றால் நாங்களும் வருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். அமெரிக்க பிரதமரோ பிரசிடெண்ட் அவர் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம், இது சண்டைக்கு வருதா, சமாதானத்துக்கு வராங்களா அப்படின்லாம் சொல்கிறார். நடக்குமான்னு பார்க்கலாம், நடந்து தான் ஆகணும். எந்த விதமான போராக இருந்தாலும் ஒரு சமன்படிக்கை சமாதானத்துக்கு வரவே வந்து தான் ஆகணும். இல்லை தொடர முடியாது. அது எல்லாமே அப்படி தான். உலக யுத்தம் ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் பிரெஞ்சு புரட்சி, எல்லாமே ஒரு சிறிது காலம் நடக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே நின்று ஓய்ந்து போய்விடும். அதனுடைய வீடியோ கிடைத்தால் நான் அனுப்புகிறேன். ஏன்னா அதெல்லாம் கிடைக்கிறது, பார்க்கலாம். நாம் எல்லாம் ரொம்ப கூலாக இருக்கிறோம், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா மட்டுமல்ல, பல நாடுகள் இவர்களுக்கெல்லாம் ஆதரவு தரவில்லை. ஐநா சபை எதிர்ப்பு கொடுக்கிறது. அது ஒரு பிரயோஜனம் இல்லாதது தான். அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது.
இப்படித்தான் உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. எனக்கு அது என்னமோ சொல்ல வேண்டும், அதை பற்றி பேச வேண்டும் என்று நேற்றையே நினைத்தேன். அது கைகூடவில்லை. தற்பொழுது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. ஆதலினால் அதை பற்றி நான் பேசிவிட்டேன். நான் உங்களிடம் எந்த கருத்தும் கேட்க விரும்பவில்லை. ஏனென்றால் உங்களுக்கே தெரிந்த விஷயம்தான். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன் போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது.